அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் சிட்டி வியூஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தா கொடைக்கானலோட மொத்த வியூஸுமே தெரியுங்க. இங்கேருந்து பார்த்தாலே கொடைக்கானலோட வியூஸ் ஃபுல்லும் மொத்தமும் தெரியுங்க. சிட்டி வியூவோட எல்லா லொக்கேஷன் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு கொடைக்கானலோட பேரிக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். பேரிக்காய் தோட்டம் மரத்தோட ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் லொக்கேஷனுமே பேரிக்காய் தோட்டம் தான். இங்கேருந்து பார்த்தாலும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு பேரிக்காய் தோட்டத்தோட மொத்த வியூஸ் நான் போட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்க்க பார்க்க நாங்கள் பேரிக்காய் பறிக்கலாமான்னு செக் பண்ணி பார்க்கப்போ பேரிக்காய் எல்லாத்தையும் பறித்து அவங்க சேல்ஸுக்கு விட்டுட்டாங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா அழகழகான ஒரு லொக்கேஷனாக வியூஸ் சூப்பராக இருக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இன்ஷால்லா நீங்கள் இங்கிட்ட ஏதாவது கொடைக்கானல் சைடு போய் வந்தீங்கன்னா சிட்டி வியூஸ் மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி பேரிக்காய் தோட்டத்தையும் நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. மோகன் அண்ணன் நம்பர் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அந்த அண்ணன்ட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லா இடத்தையும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருவாங்க. சூப்பராக வந்துட்டு கைட் பண்ணி நீங்கள் காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 7 மணிக்கு வண்டி எடுத்தாலும் சரி, உங்களை நைட்டு டின்னர் முடிச்சுட்டு வீடு வரையும் வந்துட்டு எங்கே பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே வந்து ட்ராப் பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக மோகன் அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனோட நம்பரையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக அண்ணனுக்கு கால் பண்ணி பேசுங்க. கொடைக்கானல் போனால் பேசாமல் இருக்காதிங்க. அவங்ககிட்ட பேசி எல்லா லொக்கேஷன் கேளுங்க கண்டிப்பாக. நண்பர்களே, அடுத்து நம்ம வந்துட்டு இந்த லொக்கேஷனுக்கு அப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது வந்துட்டு கொடைக்கானலில் இருக்கக்கூடிய MUSEUM தாங்க. அந்த மியூசியத்தில் சின்ன சின்ன வண்டுலேருந்து பெரிய பெரிய விலங்குகள் வரையும் உள்ள எலும்பு கூடு இருக்குது. அதே மாதிரி இறந்தவர்களோட எலும்பு கூடும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களிருந்து நம்ம சோழ நாட்டு மன்னர்கள் வரையும் அவங்க உபயோகித்த காசு, நாணயங்கள், ஸ்டோனு எல்லாமே அதில் வந்துட்டு அவங்க வச்சுருக்காங்க அந்த மியூசியத்தில். கண்டிப்பாக போனீங்கன்னா கொடைக்கானல் உள்ள மியூசியத்தையும் வந்து விசிட் பண்ணுங்கள். முன்னாடி வந்துட்டு மியூசியத்துக்குள்ளே வந்துட்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு அலோடு இல்லை. இப்போ எல்லாம் அலோட் பண்ணியிருக்காங்க. நம்ம போனதுக்காக நம்ம போய் சொன்னேன், இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டப்போ அங்கே உள்ள ஒரு ஐயா வந்துட்டு ஓகே தம்பி நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அதேமாதிரி குழந்தைகள் ஒரு 1 மந்த்லேருந்து 9 மந்த்து உள்ள குழந்தை, 9 மந்த் உள்ள குழந்தைங்களோட இறந்ததுக்குள்ள உள்ள எல்லாத்தையும் வந்துட்டு பதப்படுத்தி வச்சுருக்காங்க. இன்ஷால்லா அதையும் போய் விசிட் பண்ணுங்கள். இப்போ மியூசியத்தில் உள்ள அனைத்து வீடியோ நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வேணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன அதிசயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மியூசியத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அந்த திருமணத்துக்குள்ள உங்களை பார்க்க சொல்லியிருப்பாரு. வந்தாங்களா? வரல. சொல்றேன்.
British India, East India Company, African countries, East India Company.
அவர்கிட்ட சின்ன அவர்கிட்ட வேலை வந்தாரு. அவங்க ஓனர்கிட்ட வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர்
இது என்னது? சிப்பி தானே?
சிலுவை நண்டு.
அப்படின்னா சிப்பி தானே?
அதான் அப்படியே அப்படியே எடுத்து உயிரோட வச்சு பதிச்சது.
நான் பேசுறேன். உங்க நம்பர்
ஸ்டோனு ஸ்டோனு 2015இல் எடுத்தது. இரட்டை தேங்காயா?
இதெல்லாம் பார்க்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போது கொடைக்கானலோட வரைபடங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இருக்கிறதுலே நம்ம பார்த்ததை விட த்ரில்லிங்கான ஒரு கொடைக்கானலோட வரைபடத்தை நம்ம பார்க்குறது கொடுத்து வச்சதாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா மியூசியத்தில் அதையும் விசிட் பண்ணுங்கள். இது வந்துட்டு கொடைக்கானல் மியூசியம் உள்ளே நுழைஞ்சதோட ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கார்னரில் உள்ள அமைச்சிருப்பாங்க. கண்டிப்பாக போய்ட்டு விசிட் பண்ணாமல் வந்துடாதீங்க. இதை பார்த்தாலே நமக்கு வந்துட்டு என்னென்ன ஏரியா எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஒரு எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது லேக் பாயிண்ட்.
எவ்வளோ வெளியே இருக்கோ அதை மட்டும் கார்பன் எல்லாத்தையும் கார்பன்
அடுத்து என்ன பார்க்க போறோம்னா மனிதர்களின் பலவிதமான முகங்களை தாங்க பார்க்க போகிறோம். அது
அதான் இடுப்பு.
இடுப்பு, நட்சத்திர மீன், யானையின் பாதம், யானையின் பாதம்,
இங்க இருங்க, பார்த்துட்டேன்.
அதில் யானையின் தும்பிக்கை முனை விளிம்பு, யானையின் பல், யானையின் பல்லா, எங்கப்பா டால்பின்
இது என்னது?
முள்ள.
கரடியோடது, கரடி ஃபேஸோட இருக்க. ஓகே, கருஞ்சிறுத்தையோடது, கருஞ்சிறுத்தை, கரடியின் தோல். ஓகே நண்பர்களே, இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இதை ஃபுல்லாக எண்டு ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks நண்பர்களே. இன்ஷால்லா அடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.